இன்றைக்கும் பாருங்கள், ஹூண்டாயில் எக்ஸென்ட்டு இந்த வண்டியை வந்து நீங்கள் OLX Facebook எல்லாமே ட்ரை பண்ணி பாருங்கள். 2017 மாடலில் முடிஞ்ச அளவுக்கு 5.25 5.5 5 ரூபாய்க்கு மேலே தான் வண்டி போட்டிருப்பாங்க. 4,78,000 கோட் பண்ணிருக்க. 2017 சிங்கிள் ஓனர் டீசல் வேரியண்ட் வண்டி. மைக்ரா நிசான், அதாவது 2014 வண்டி பாருங்கள், சிங்கிள் ஓனரில் இருக்கும், டீசல் வேரியண்ட் வண்டி. மார்க்கெட் விலையை காட்டுங்க, எங்கே கம்மியாக போட்டிருந்தாலும் அதை காட்டிலும் 10 ரூபா நான் கம்மியாக தரேன். முடிஞ்ச அளவுக்கு நேரில் வாங்க. ஹூண்டாயில் i20, எல்லாருமே i20 கேட்டிருந்தாங்க. நம்மளை பாருங்கள், 2012 2 ஓனர். நம்மளோட கொடுக்குற வண்டி பூராமே பெஸ்ட்டாக இருக்கும், கொடுக்குற விலையும் பெஸ்ட்டாக இருக்கும், கொடுக்குற வண்டியும் பெஸ்ட்டாக இருக்கும். ஐஸ்வர்யம் கார்ஸ் சொன்னதே செய்யும் ஐஸ்வர்யம் கார்ஸ். இந்த வண்டியை பாருங்கள், 98,000 ரூபாய்க்கு வண்டி கொடுத்துடலாம். வண்டி அந்தளவுக்கு குவாலிட்டியாக இருக்கும். நேரில் வாங்க, முடிஞ்ச அளவுக்கு நேரில் வாங்க. கார் வச்சிருக்கீங்களா, பைக் வச்சிருக்கீங்களா, நேராக வாங்க, ஐஸ்வர்யம் கார்ஸ் வாங்க. பைக்கை கொடுத்து கார் எடுத்துகிட்டு போகலாம். மைக்ரா நிசான், இது பெட்ரோல் வேரியண்ட் வண்டி, திருப்பூர் நம்பர், பெட்ரோல் வேரியண்ட் வண்டி, 17 மாடலு. அது ஒரு ஓட்டி பழகிறவங்களுக்கு ஒரு ஏற்ற வண்டி, ஒரு LPG எண்டாஸோட ஒரு 48,000 இந்த வண்டியை கொடுத்துடலாம். அண்ணா வணக்கம். நம்ம இப்போ எங்கே இருக்கோம் பார்த்தீங்கன்னா ஸ்ரீ ஐஸ்வர்யம் கார்ஸ் அம்மாபாளையம் திருப்பூரில் இருக்கோம். நம்ம லொக்கேட் எங்கே அமைஞ்சிருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா திருப்பூர் பழைய பஸ் ஸ்டாண்ட்லேருந்து அவினாசி ரோட்டில் 100 மீட்டர் நம்ம ஆஃபீஸ் அமைஞ்சிருக்குது. நம்ம ஆஃபீஸில் பார்த்தீங்கன்னா ஒரு ஏழை மக்களுக்கு முடிஞ்ச அளவுக்கு எந்த அளவுக்கு என்னால் பண்ண முடியுமோ அந்த அளவுக்கு நான் பண்ணி கொடுத்துட்டு தான் இருக்கேன். இன்றைக்கும் பாருங்கள், ஹூண்டாயில் எக்ஸென்ட்டு இந்த வண்டியை வந்து நீங்கள் OLX Facebook எல்லாமே ட்ரை பண்ணி பாருங்கள். 2017 மாடலில் முடிஞ்ச அளவுக்கு 5.25 5.5 5 ரூபாய்க்கு மேலே தான் வண்டி போட்டிருப்பாங்க. ஆனால் நம்ம கொடுக்குற ப்ரைஸை பார்த்தீங்கன்னா முடிஞ்ச அளவுக்கு ரொம்ப ரொம்ப சீப் பெஸ்ட்டாக தான் கொடுப்போம். இந்த வண்டியை பாருங்கள், 4,78,000 கோட் பண்ணுறது. 2017 சிங்கிள் ஓனர் டீசல் வேரியண்ட் வண்டி, AC power steering power window வந்துடும். வண்டி ஹூண்டாயில் எக்ஸென்ட், ஒரு டீசல் மைலேஜ் 25 23 அந்தளவுக்கு வரும். சீட் கவர் இன்டீரியர்லாம் பாருங்கள், அருமையாக இருக்கும் பாருங்கள், செம்ம குவாலிட்டியாக இருக்கும் வண்டி. இது மைலேஜுக்காக இந்த வண்டி. ஒரு சிங்கிள் ஓனரு வண்டி அந்தளவுக்கு குவாலிட்டியாக இருக்கும் பாருங்கள். 4 டயருமே நியூ ஃப்ராண்டு, புது டயர். இந்த வண்டி அதை மார்க்கெட்டில் பார்த்தீங்கன்னா எங்கே வேணாலும் சர்ச் பண்ணி பாருங்கள், மார்க்கெட்டில் அந்தளவுக்கு விலை வந்து பார்த்தீங்கன்னா 5.25 5 ரூபாய்க்கு மேலே தான் போட்டிருப்பாங்க. நம்ம கோட் பண்ணுற ப்ரைஸ் 4,78,000 கோட் பண்ணுறேன். இதுவுமே பிக்சர் கிடையாது, ஒரு சின்ன நெகசூல் பண்ணி விடலாம். அதே மாதிரி நாளைக்கு புக் பண்ணுறவங்களுக்கு, தைப்பொங்கலுக்கு புக் பண்ணுறவங்களுக்கு 5000 கிஃப்ட் வவுச்சர் இருக்குது, மிஸ் பண்ணிடாதீங்க. அது போக பார்த்தீங்கன்னா உங்கள் வண்டி எந்த வண்டி இருந்தாலும், பைக்காக இருந்தாலும் சரி, எந்த ஒரு மாநிலம் காராக இருந்தாலும் சரி, எக்ஸ்சேஞ்ச் வசதி நம்மகிட்ட உண்டு. தமிழ்நாட்டிலே யாருமே எடுக்க மாட்டாங்க. எந்த ஒரு மாநிலம் வண்டியாக இருந்தாலும், கேரளா, கர்நாடகா, மகாராஷ்டிரா, எந்த வண்டியாக இருந்தாலும் நான் எக்ஸ்சேஞ்ச் எடுத்துக்கிறேன், நீ எடுத்துக்கலாம். தமிழ்நாட்டில் யாருமே எடுக்க மாட்டாங்க, நம்ம எடுக்கிறோம். அது போக உங்கள் பைக், உங்கள் காரை சேல் பண்ணணுமா, மார்க்கெட் விலை என்ன விலை போகுதோ அதை காட்டிலும் பெஸ்ட்டாக நம்ம பண்ணி கொடுக்க முடியும். முடிஞ்ச அளவுக்கு நேரில் விசிட் பண்ணி பாருங்கள். நீங்கள் வர முடியல அப்படின்ற பட்சத்துக்கு நம்முடைய கீழே நம்பர் கொடுத்துருப்போம், கான்டாக்ட் பண்ணுங்கள். நம்முடைய ஆஃபீஸ் ஸ்டாஃப் வந்து எடுத்து வந்துருவாங்க. எந்த ஊராக இருந்தாலும் பரவாயில்ல, நான் எடுத்து வந்து சேல் பண்ணி நல்ல முறையில் சேல் பண்ணி கொடுக்கலாம். வாங்க அடுத்த வண்டியை பார்த்துலாம்.
மைக்ரா நிசான், அதாவது 2014 வண்டி பாருங்கள். சிங்கிள் ஓனரில் இருக்கும், டீசல் வேரியண்ட் வண்டி. வண்டி குவாலிட்டியாக இருக்கும், அவ்வளோ செம்ம குவாலிட்டியாக இருக்கும் வண்டி பாருங்கள். ஒரு சில்வர் கலரு, ஒரு டீசல் வேரியண்ட். மைலேஜ்னு பார்த்தீங்கன்னா நிசான் கம்பெனி முடிஞ்ச அளவுக்கு மைலேஜ் பார்த்தீங்கன்னா 20 25 வரைக்கும் கிடைக்கும், 22 வரைக்கும் கிடைக்கும் குறையாமல். இண்டியெல்லாம் ஒரிஜினல் இண்டியரில் இருக்கும். ஏர் பேக் வர type, AC, power steering, power window, music system, 4 டயருமே new brand, புது டயர், 4 டயருமே பார்த்தீங்கன்னா வண்டி அவ்வளோ குவாலிட்டியாக இருக்கும். பூரா லேட்டஸ்ட் கேட்குறவங்களுக்கு, ஒரு பேங்க் லோன் போகிறவங்களுக்காக, டைப் உங்களுக்கு பேங்க் லோன் போகிறதுக்காக இந்த வண்டியை கொண்டு வந்திருக்கோம். இதுவும் பாருங்கள், நம்ம கோட் பண்ணுற ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா 4,48,000 கோட் பண்ணுறோம். இதுவுமே பிக்சர் கிடையாது. முடிஞ்ச அளவுக்கு நேரில் வாங்க, விசிட் பண்ணி பாருங்கள். மார்க்கெட் விலையை காட்டுங்க, எங்கே கம்மியாக போட்டிருந்தாலும் அதை காட்டிலும் 10 ரூபா நான் கம்மியாக தரேன். முடிஞ்ச அளவுக்கு நேரில் வாங்க. நம்மகிட்ட எல்லா வசதியும் உண்டு. எக்ஸ்சேஞ்ச் வசதி, பார்க்கிங் சேல் வசதி எல்லாமே நம்மகிட்ட இருக்குது. முடிஞ்ச அளவுக்கு நேரில் வாங்க, விசிட் பண்ணி பாருங்கள். ஒரு ஏழை மக்களுக்காக முடிஞ்ச அளவுக்கு என்னால் என்ன பண்ண முடியுமோ அதை பண்ணி தரேன். வாங்க அடுத்த வண்டியை பார்த்துடலாம். நம்ம அடுத்த வண்டி பார்த்தீங்கன்னா ஹூண்டாயில் i20. எல்லாருமே i20 கேட்டிருந்தாங்க. நம்மளை பாருங்கள், 2012, 2 ஓனர், வண்டி குவாலிட்டியாக இருக்கும். வண்டி பாருங்கள், அருமையாக இருக்கும் பாருங்கள். AC, power steering, power window, alloy wheel, air bag எல்லாமே வர type, top end model. Seat cover, இன்டீரியர்லாம் பாருங்கள், அருமையாக இருக்கும். டயர் இந்த வண்டிக்கும் பாருங்கள், 4 டயர் புது டயர் தான் போட்டிருப்பாங்க. வண்டி அவ்வளோ குவாலிட்டியாக இருக்கும் பாருங்கள். ஏன்னா இது இப்போ எல்லாமே கேட்டாங்க, என்னங்க பூரா ஓல்டாக போகிறீங்க அப்படின்னு கேட்டாங்க. அவங்களுக்காக லேட்டஸ்ட் வந்திருக்குது. இந்த வண்டி நம்ம கோட் பண்ணுற ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா 3,58,000 கோட் பண்ணுறோம். இதுவுமே பிக்சர் கிடையாது. முடிஞ்ச அளவுக்கு நேரில் வாங்க. ஏழை மக்களுக்கு என்னால் என்ன செய்ய முடியுமோ அத்தனையுமே செய்யவும். ஐஸ்வர்யம் கார்ஸ் ஒரு ஏழை மக்களுக்காக இந்த நிறுவனம் உருவாக்கப்பட்டது. அதனால் உங்களுக்கு முடிஞ்ச அளவுக்கு கமாண்ட் போட வேண்டாம். சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுங்க. அப்போ தான் அடுத்த அப்டேட் நீங்கள் பார்க்க முடியும். முடிஞ்ச அளவுக்கு சொல்கிறேன், நேரில் வாங்க. நம்மகிட்ட கொடுக்குற வண்டி பூராமே பெஸ்ட்டாக இருக்கும், கொடுக்குற விலையும் பெஸ்ட்டாக இருக்கும், கொடுக்குற வண்டியும் பெஸ்ட்டாக இருக்கும். ஐஸ்வர்யம் கார்ஸ் சொன்னதே செய்யும் ஐஸ்வர்யம் கார்ஸ். முடிஞ்ச அளவுக்கு நேரில் வாங்க, விசிட் பண்ணி பாருங்கள். வாங்க அடுத்த வண்டி பார்த்துலாம். நம்ம அடுத்து பார்க்க போகிற வண்டி பார்த்தீங்கன்னா வேகனர். எல்லாருமே கேட்டாங்க, லோ பட்ஜெட்டில் வேகனர் இருந்தாங்க. 2001, 3 ஓனர், எஃப்சி கரண்டு வண்டி பாருங்கள். எல்பிஜி வண்டி சூப்பராக இருக்கும் பாருங்கள். ஒரு லோ பட்ஜெட்டில், அதாவது எல்லாம் லோ பட்ஜெட்டில் வேகனர் கேட்டாங்க, ஐட்டா வேணும் அப்படின்னு கேட்டிருந்தாங்க. நம்ம கோட் பண்ணுற ப்ரைஸ் மார்க்கெட்டில் பார்த்தீங்கன்னா 1.25, 1.30, 1.25 குறைஞ்ச வண்டி கிடையாது. எங்கே வேணாலும் சர்ச் பண்ணி பாருங்கள். எல்லா ஆஃபீஸுக்கும் நம்ம ஆஃபீஸும் பார்த்தீங்கன்னா 10 ரூபா 20 ரூபா வித்தியாசம் எப்போயுமே டிஃபரன்ஸ் இருக்கும். அதே மாதிரி நம்ம எடுக்கிற வண்டி செலவு இல்லை அப்படின்லாம் கிடையாது. எந்த வண்டி எடுத்தாலுமே நீங்கள் எடுக்கிற ஒவ்வொரு பொருளுமே நீங்கள் வேறு சிந்தி வாங்குற பொருள். ஏன்னா பொருளை நீங்கள் விலை கொடுத்து வாங்குற பொருள் வந்து உங்கள் பொருள் அப்படின்ற போது அந்த பொருள் எந்த அளவுக்கு சேஃப்டி பண்ணணுமோ முடிஞ்ச அளவுக்கு ஒரு ஆயில் சர்வீஸ், ஒரு அலாயமெண்ட் எல்லாம் பண்ணிட்டீங்கன்னா வண்டி நீட்டாயிரும்.
ஏன்னா நம்ம வந்து நீட் பண்ணி விற்கிறது கிடையாது. அதனால் முடிஞ்ச அளவுக்கு நீங்கள் எடுத்து செலவு பண்ணினா உங்கள் கண்ட்ரோலுக்கு வண்டி வந்துடும். இந்த வண்டியை பாருங்கள், 98,000 ரூபாய்க்கு வண்டி கொடுத்துடலாம். வண்டி அந்தளவுக்கு குவாலிட்டியாக இருக்கும். நேரில் வாங்க, முடிஞ்ச அளவுக்கு நேரில் வாங்க. முடிஞ்ச அளவுக்கு என்ன பண்ணணுமோ பண்ணிடணும். நம்மளோட எக்ஸ்சேஞ்ச் வசதி, பார்க்கிங் வசதி எல்லாமே உண்டு. உங்கள் கார் வச்சிருக்கீங்களா, பைக் வச்சிருக்கீங்களா, நேராக வாங்க, ஐஸ்வர்யம் கார்ஸ் வாங்க, பைக்கை கொடுத்து கார் எடுத்துகிட்டு போகலாம். அதே மாதிரி எந்த மாநில வண்டியாக இருந்தாலும் பரவாயில்ல, எங்கிட்ட கொண்டு வாங்க, எக்ஸ்சேஞ்ச் எடுத்துகிட்டு வேறு வண்டி எடுத்துகிட்டு போகலாம். இது போக பார்த்தீங்கன்னா உங்கள் காரை விற்கணுமா, சேல் பண்ணணுமா, நடைமுறையில் என்ன போய்கிட்டு இருக்கோம், மார்க்கெட் விலை என்ன போய்கிட்டு இருக்கோம், அதை காட்டிலும் பெஸ்ட்டாக முடிஞ்ச அளவுக்கு எந்த அளவுக்கு பெஸ்ட்டாக பண்ணி தர முடியுமோ அந்த அளவுக்கு பெஸ்ட்டாக தரலாம். முடிஞ்ச அளவுக்கு நேரில் கொண்டு வாங்க, வண்டியை கொண்டு வாங்க, பார்க்கிங் சேல் போடுங்க, சேல் பண்ணி கொடுத்துலாம். நம்ம கமிஷன் பேசி தான் பண்ணிக்கிட்டு இருக்கோம். முடிஞ்ச அளவுக்கு எனக்கு கமிஷன் கிடைச்சால் போதும்ன்ற அளவுக்கு பண்ணிக்கிட்டு இருக்கோம். முடிஞ்ச அளவுக்கு நேரில் வாங்க. வாங்க அடுத்த வண்டி பார்த்தலாம். அடுத்து நான் பார்க்க போகிற வண்டி பார்த்தீங்கன்னா மைக்ரா நிசான். இது பெட்ரோல் வேரியண்ட் வண்டி, tiruppur நம்பர், பெட்ரோல் வேரியண்ட் வண்டி. வண்டி அவ்வளோ குவாலிட்டியாக இருக்கும். 2017 பேங்க் லோன் பார்த்தீங்கன்னா ஒரு 3.75 ரூபா, 3.50 வரைக்கும் லோன் ஆகும். ஒரு tiruppur நம்பர், லோக்கல் நம்பர். 4 டயருமே இதுவுமே புது டயர் தான் போட்டிருப்பாங்க. இண்டியெல்லாம் அருமையாக இருக்கும், செம்மையாக இருக்கும். ஒரு petrol variant, AC, power steering, power window, air bag எல்லாமே வந்துடும் அதில். ஏன்னா நீங்கள் பெட்ரோல் வேரியண்ட் வண்டி பார்த்தீங்கன்னா செலவு கம்மியாக வைக்கும். அதனால் முடிஞ்ச அளவுக்கு பெட்ரோல் விரும்புகிறவங்க மிஸ் பண்ணிட வேண்டாம். முடிஞ்ச அளவுக்கு நேரில் வாங்க. நம்மளோட மக்கள் எந்த வண்டி விரும்புகிறீங்களோ அந்த வண்டி நீங்கள் கம்மா கீழே நம்பர் கொடுத்துருப்போம். முடிஞ்ச அளவுக்கு நீங்கள் எந்த வண்டி வேணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா அந்தளவுக்கு நாங்கள் ரெடி பண்ணி கொடுக்க முடியும். இல்லை அந்த வண்டி தான் வேணாம், நல்ல வண்டி வேணும். நம்மளை பாருங்கள், 45 வண்டி 50 வண்டிக்கு மேலே நிற்கிது. நேரில் வந்தீங்கன்னா உங்களுக்கு எந்த வண்டி அதே மாதிரி இந்த போட்டோ எடுத்து அனுப்புங்கன்றதை வேண்டாம். ஏன்னா போட்டோ எடுத்து அனுப்புறதுக்குள்ளே அடுத்தவங்க வந்து புக் பண்ணிடுறாங்க. நீங்கள் பார்த்து அதை அடுத்து வர்றதுக்குள்ளே அந்த வண்டி போயிடுது. அதனால் முடிஞ்ச அளவுக்கு நேரில் வந்துருங்க, நேரில் வந்து பார்த்து எடுத்துருங்க. இந்த வண்டி பாருங்கள், நம்ம கோட் பண்ணுற பிரைஸ் 17 மாடலு 4,58,000 கோட் பண்ணுறேன். இதுவுமே சின்ன மினசூல் பண்ண முடியும். மார்க்கெட் வேல்யூ நீங்கள் பாருங்கள், OLX Facebook எல்லாத்தையும் பாருங்கள். எல்லாத்தையும் காட்டிலும் நம்ம 10 ரூபா 20 ரூபா கம்மியாக தான் இருக்கும். முடிஞ்ச அளவுக்கு நேரில் வாங்க. இந்த மாதிரி வண்டிலாம் கிடைக்காது, மிஸ் பண்ணிட வேண்டாம். முடிஞ்ச அளவுக்கு நேரில் எங்கேருந்து வாங்க, வந்து வண்டி பாருங்கள். எடுத்து ஒரு 5 ரூபா 6 ரூபா ஒரு ஆயில் சர்வீஸ் அலையமெண்ட் பார்த்துங்க. வண்டி தெளிவாக இருக்கும், குவாலிட்டியாக இருக்கும். வாங்க அடுத்த வண்டி பார்த்தலாம். நம்ம அடுத்து பார்க்க போகிற வண்டினா ஒரு லோ பட்ஜெட்டில் ஒரு 800, அதாவது ஒரு ஓட்டி பழகிறவங்களுக்கு ஒரு ஏற்ற வண்டி, ஒரு எல்பிஜி எண்டாஸோட ஒரு 98 மாடலு வண்டி பாருங்கள், குவாலிட்டியாக இருக்கும். வண்டி சீட்டு கவர் ஒரிஜினல் சீட்டு கவரில் இருக்கும் பாருங்கள். ஒரு எல்பிஜி எண்டாஸு ஒரு 48,000 இந்த வண்டியை கொடுத்துடலாம். ஓட்டி பழகிறவங்களுக்கு ஒரு சரியான வண்டி இது. நம்பரும் பாருங்கள், 18 பென்சி நம்பர், ஒரிஜினல் சீட்டு கவரில் இருக்கும் பாருங்கள். இந்த வண்டி 48,000 கொடுத்துடலாம். ஏன்னா ஓட்டி பழகிறவங்களுக்கு ஒரு சரியான வண்டி இது. முடிஞ்ச அளவுக்கு நேரில் வாங்க. ஓட்டி பழகிறவங்களுக்கு ஒரு விருப்பமான வண்டி. முடிஞ்ச அளவுக்கு நேரில் வந்துட்டிங்கன்னா முடிஞ்ச ஏழை உங்களால் எங்களால் உங்களுக்கு என்ன செய்ய முடியுமோ முடிஞ்ச அளவுக்கு என்னால் ஒரு ஏழை மக்களுக்கு செஞ்சு கொடுப்பேன். ஏன்னா நான் கமிஷன் வியாபாரம் தான் பண்ணுறோம். அதே மாதிரி முடிஞ்ச அளவுக்கு நான் போடுற விலையெல்லாம் பார்த்தீங்கன்னா பெரிய நெகசிபிள் பண்ணியிருக்க மாட்டோம், சின்ன நெகசிபிள் தான் பண்ண முடியும். அதனால் அங்கே வந்துட்டு ஒரு 20 ரூபா 30 ரூபா தள்ளி கேட்குன்ற விலையெல்லாம் வேண்டாம். முடிஞ்ச அளவுக்கு 2 ரூபா 3 ரூபா அதுவுமே ஒரு கமிஷன் நாங்கள் விட்டு தருவோம். அதனால் ஏழை மக்களுக்கு என்னால் என்ன பண்ண தெரியுமோ முடிஞ்ச அளவுக்கு பண்ணித்தரேன். நன்றி, வணக்கம். அடுத்த வீடியோவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.